என்ன சும்மா ஒரு தேசத்தில் வந்து செழிப்பெல்லாம் கொட்டாது. இங்கேருந்து ஓடுறாங்க இல்லையா, துபாய்க்கு போகிறேன், குவைத்துக்கு போகிறேன், கத்தாருக்கு போகிறேன், அரபு நாடுகளுக்கெல்லாம் போகிறவங்க இல்லையா. விலை நம்ம இந்திய மதிப்பு நாணயத்தின் மதிப்பு அங்கே கூடுதலாக இருக்குது. ஹையஸ்ட் கரன்சி குவைத்து வேர்ல்டுலே. அங்கெல்லாம் போய் கர்த்தர் ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை செய்தபடினாலும் சொல்கிறேன். ஆனால் இந்த ஜனங்களுடைய கோட்பாடுகள், இவர்களுடைய காரியங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, they have very strict policies. வேலை இருந்தால் மட்டும்தான் நீ அங்கே இருக்கணும், இல்லைன்னா கிளம்பு, மூட்டை கட்டி கிளம்பு, இல்லைன்னா உன்னை பிடிச்சி உள்ள ஜெயிலில் போட்டுருவாங்க. ஆகையால் ஏதாவது ஒரு வேலை செஞ்சாலும் அதுக்கேற்ற பேப்பர் இருக்கணும், அதுக்கேற்ற ஆவணங்கள் இருக்கணும். நாடுகளுடைய நிலையை சொல்கிறேன். லார்ஜஸ்ட் பேயிங் கண்ட்ரீஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே அவங்களாம் ஒத்து போக மாட்டாங்க. அவங்களுடைய சட்டங்கள் அப்படி இருக்கிறது என்பதல்ல, அந்த சட்டங்கள் உலகம் முழுவதும் சட்டங்கள் இருக்கிறது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சட்டத்தில் உறுதியாக இருப்பாங்க. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் சொன்னாக்கா, உபதேசத்தில் உறுதியாக இருந்தீங்கன்னாக்கா எங்கேயும் உதாசீனப்படுத்தப்பட மாட்டீங்க. உபதேசத்தில் உறுதியாக இல்லாத ஜனங்க தான் தேவனை ஏற்றுக்கொண்ட பிறகு மார்க்கம் தப்பின அலைகிற நட்சத்திரத்தை போல அப்படியே போய் அப்படியே போய் என்ன செய்வாங்க, அவங்க போய் மாட்டிக்கொள்வாங்க. அப்போது வாழ்க்கையில் எல்லாராலும் சீ என்று அருவருக்கத்தக்கதான வாழ்க்கை காணப்படும். நான் இருந்து கொண்டே என்ன சொல்லுவான், நான் இல்லைன்னு சொல்லுன்னுவான். இந்த அவலட்சணங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க இருப்பாங்க, என்னை சிறுமைப்படுத்துகிறாங்க, என்னை அவமானப்படுத்துகிறாங்க, ஒன்றும் கிடையாது, கீர்த்தியும் புகழ்ச்சியுமா அழைக்கப்பட்டிருக்க. நடுவில் புத்தி மாறிடுச்சு. என்ன மாறிடுச்சு? முதல் அடி என்னென்னா, ஆலயத்துக்கு வரமாட்டாங்க, ஆலயத்துக்குள்ளே வரமாட்டாங்க. அதுவும் இந்த மாதிரி ஆரோக்கியமான உபதேசம் பிரசங்கிற ஆலயத்துக்குள்ளே வரமாட்டாங்க. அது தெரிந்தால் தான் தோழமை வச்சுக்குவாங்க. எதுக்கு பொல்லாப்பு, அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனுக்கிட்ட நமக்கு எதுக்கு பொல்லாப்பு, ஏதாவது கூப்பிட்டா வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு போவாங்களே. ஆனால் மந்தையில் ஒரு ஆடாலாம் வந்து சேர மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அவங்க பயன்படுத்தி கொள்வாங்க இயேசு நாமத்தில். ஒரு ஊழியக்காரன் ஜெபத்துக்கும் பேய்க்கும் நோய்க்கும் விடுதலைக்கும் போதும், சத்தியத்துக்கெல்லாம் வேணாம். சத்தியம் வந்தால் நான் விளங்கிடுவேன் இல்லையா, சுபிட்சமாயிடும் இல்லையா வாழ்க்கை. அந்த மாதிரி பிரபஞ்ச தேவன் கண்களை கட்டி போட்டிருக்கிறான், குருடாக்கி இருக்கிறான். விசுவாசிகளே சொல்கிறேன், தெரியும், அறியும், எல்லாம் தெரியும், ஆனால் வர மனம் இல்லை. அப்பத்தின் ஆசீர்வாதம் ஒன்று, முற்பிதாக்களின் ஆசீர்வாதம் ஒன்று, கையின் பிரயாசத்தின் ஆசீர்வாதம் ஒன்று. இதெல்லாம் தெரியாமலே நம்ம சுற்றி கொண்டிருப்போம். அதனால நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தால் ஆசீர்வாதம் என்ற வார்த்தை தெரியுமே தவிர, ஆசை எல்லாம் நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், தோப்பு வைக்கணும், துறவு வைக்கணும், நீர் நிலம் எல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படும் மனசு. அதுக்கு ஒரு வழிமுறைகள் தெரியாது. பொதுவாக உங்கள் ஜபங்கள் இருந்திருக்கும், ஐயா எனக்கு ஒரு வீடு வேணும், ஐயா எனக்கு ஒரு நிலம் வேணும். பரவாயில்ல, நல்லது, தவறு இல்லை. ஆனால் அந்த ஜபம்லாம் கேட்கப்பட்டு தான் இந்த சத்தியத்தை கேட்கும்படி கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள்